Okay, good evening. அப்போ நான் கடைசியாக படித்த விஷயத்தில் கொஞ்சம் பாஸ் பேர் கேள்வி அனுப்பி வச்சுருந்தேன். அப்போ பாருங்க, இந்த கேள்வி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் கடைசியாக படித்த விஷயத்தில் ஓமின் விதி, அந்த மின் சுற்றுக்களுக்கூடாக எவ்வளவு மின்னோட்டம் போகும் அப்படியெல்லாம் விஷயங்கள் படித்தோம் தானே. அதை வச்சு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு கேள்வி தான் இது. ஓகே, பாருங்க, அதை எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. அவங்க மேலே காட்டிய அந்த சுற்றை நான் அப்படியே திரும்ப ஒருக்கா வரைகிறேன். ஓகே, சரி, ஓகே. அப்ப பாருங்க, இங்க மின்குமிழ்ட பிரகாசம் அப்படின்னு ஒரு சொற்பதம் தான் பயன்படுத்துறாங்கன்னா. அப்ப இந்த பிரகாசம் எதுல தங்கி இருக்குமா இருந்தா, ஒரு மின்குமிழ்ட பிரகாசம் எதுல தங்கி இருக்குமா இருந்தா, அந்த மின்குமிழினூடாக செல்ற மின்னோட்டத்துல தங்கி இருக்கும். ஓகே, இந்த சொற்பதம் முக்கியம். பிரகாசம் வந்து மின்குமிழினூடாக செல்ற மின்னோட்டத்துல தங்கி இருக்கும். சரி, அப்ப மின்னோட்டம் கூடுனா பிரகாசம் கூடும், மின்னோட்டம் குறைஞ்சா பிரகாசம் குறையும். அந்த மின்குமிழுக்கூடாக அதிக அளவு மின்னோட்டம் போனா பிரகாசம் கூடும், குறைஞ்சளவு மின்னோட்டமா இருந்தா பிரகாசம் குறைஞ்சிடும். இந்த மின்குமிழ் எல்லாமே சர்வசமமானது, 4 மின்குமிழும் சர்வசமமானதுன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ப ஒரு மின்குமிழ்ன்றது வந்து வேற எதுவும் இல்லை, அதுக்கு ஒரு தடை ஒண்ணு இருக்கும். அப்ப எல்லாத்திர தடையும் என்னவா இருக்கும்னு போட்டுக்கொள்றேன்னா தான் ஆர் ஆர் ஆர், இங்கிட்டுள்ள இந்த தடையும் ஆர், மின்குமிழ்ட தடை ஆர். இப்ப பாருங்க, இந்த பேட்டரியில இருந்து ஒரு மின்னோட்டம் வருந்தானே, இந்த மின்னோட்டம் இந்த பாயிண்ட்ல வந்து ரெண்டா பிரியும். என்ன, I1 I2ன்னு ரெண்டா பிரியும். எனக்கு இதுல எது பெரிதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஒன்னாவதா ரெண்டாவதா? அதாவது I1 I2வா பெருசா இருக்கும், எந்த மின்னோட்டம் பெருசு? ஓகே, ஈக்குவல் பில பாருங்க, இல்ல பாருங்க, இந்த மேல உள்ள தடை, மேல உள்ள இந்த தடை 2R என்ன, இதுக்கு விலையில் வந்து 2R. அப்ப I2ன்ற மின்னோட்டம் 2R கூடாக போக போகுது, I1ன்ற மின்னோட்டம் R கூட போக போகுது என்ன. அப்ப கீழே தடை சின்னது தானே. அப்ப கீழே தடை சின்னதுன்னா I1 பெருசா இருக்கும், எதை விட? I2வை விட. சரி, ஓகே. இப்ப என்ன சொல்லுங்க, ஏல உள்ள மின்னோட்டம் பில உள்ள மின்னோட்டம், இது ரெண்டுக்கும் இடையில உள்ள தொடர்பை சொல்லுங்க பாப்பா. ஏல உள்ள மின்னோட்டம் பில உள்ள மின்னோட்டம், இது எப்படி இருக்கும்? ஓகே, அது ரெண்டும் தொடரானது தானே. ஏயும் பியும் ரெண்டுமே தொடரானது என்ன. அப்ப ஏலையும் பிலையும் மின்னோட்டங்கள் சமன். மின்குமிழ் ஏலையும் பிலையும் மின்னோட்டங்கள் சமன். மேல வரைகிறேன் சரியா? மின்குமிழ் ஏலையும் பிலையும் மின்னோட்டங்கள் சமனா இருக்கும். சீல உள்ள மின்னோட்டம் அதிகமாக இருக்கும் ஏன்னா. இப்ப இங்க நான் வந்து காய்ப்பான் பாருங்க, கீழே உள்ள படத்தை பார்த்துக்கொள்ளுங்க இந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துக்கு இந்த மேல வார I2ன்ற மின்னோட்டம் இந்த இடத்துல வந்து இப்படி ரெண்டா பிரியாது. ஏன் ரெண்டா பிரியாது அப்படின்னு சொல்றனா இருந்தா, இந்த கீழே உள்ள இந்த கம்பிக்கு பாருங்க தடையே இல்லை தானே. கீழே உள்ள கம்பிக்கு தடையே இல்லை தானே. தடையே இல்லாட்டி எல்லா மின்னோட்டமும் இந்த கீழே உள்ள கம்பி கூடாக தான் போக போகுது. இங்கிட்டு மின்னோட்டமே போகாது. அதாவது மின்குமிழ் டில மின்னோட்டமே போகாது. சரியா? ஏன்னா அங்க உயர் தடை ஆறுன்ற ஒரு தடை இருக்கு, இதுல தடையே இல்ல. அப்ப தடையே இல்லாத பகுதி கூடாகத்தானே மின்னோட்டம் போகும். சரி, அப்ப பாருங்க, இப்ப கூற்றுக்களை வாசிப்போம். ABD ஆகிய மூன்று மின்குமிழ்களும் சமமான பிரகாசத்துடன் எரியுமா? ஓகே, சொல்லுங்க. ABD ஆகிய மூன்று மின்குமிழ்களும் சமமான பிரகாசத்தோடு எரியணுமா இருந்தா அது மூணுலையும் உள்ள மின்னோட்டங்கள் சமனா தானே இருக்கணும். ஆனா இங்க பாத்துட்டோம் டில மின்னோட்டமே இல்லையே. அப்ப சமனான பிரகாசத்துடன் ஒளிரும் அப்படின்றது பிழையான கூற்று. அடுத்து மின்குமிழ்கள் ஒளிரும் பிரகாசம் பாருங்க, சிக்கு ரொம்ப அதிகம்னு கொடுத்திருக்காங்க. அது சரி, சிக்கு அதிகம் தான்.
ஏயை விட பிக்கு குறைவுன்னு கொடுத்திருக்காங்க, அது பிழைனா. ஏலையும் பிலையும் சம மின்னோட்டம், ஆகவே ஏயும் பியும் சம பிரகாசத்தோட ஒளிரும். ரெண்டாவது பிழை. மூணாவது, ஏபிசி ஆகியன சம பிரகாசத்தோடு ஒளிர்வதோடு மின்குமிழ் டி ஒளிராது. மின்குமிழ் டி ஒளிராது அப்படின்னு சொல்லப்பட்டது சரி, ஏன்னா இதுல மின்னோட்டம் இல்லை. ஏபிசி மூணு ஆகிய சம பிரகாசத்தோட ஒளிரும், அது பிழை. ஏன்னா சீட பிரகாசம் அதிகமாக இருக்கும். அப்ப அதனால மூணாவது கூற்றம் பிழை. அடுத்து பாருங்க, மின்குமிழ் ஏ கமா பி ஆகியன சம பிரகாசத்தோடு ஒளிர்வதோடு மின்குமிழ் டி ஒளிராது, சரியானா அது? ஓகே. அடுத்து மின்குமிழ் சி அதிகூடிய பிரகாசத்துடனும் டி மிக குறைந்த பிரகாசத்துடனும் ஒளிரும். டி தான் ஒளிராதே, அப்ப ஒளிரும் அப்படின்னு சொன்னது பிழை, டி ஒளிராது. அப்ப இதுக்கு சரியான ஆன்சர் நாலாவது ஆன்சர் தான் சரியான. ஓகே, கூற்றுகள்ல நாலாவது கூற்று சரியான. சரி, அடுத்த கேள்வி பாப்பா. ஓகே, கவனிங்க இந்த கேள்விய. இது நாங்க இதுக்கு முதல் படிச்ச செக்ஷன்ல உள்ளது. ஏன்னா தடைத்திறன் தொடர்பான கேள்வி. அப்ப அந்த சமன்பாடை போடுவோம். தடைத்திறன்னு கேட்டாலே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே சமன்பாடு ஆர் சமன் ரோ எல் இன் கீழ் ஏ. பாருங்க, தடை சொல்லிட்டாங்க 2 ஓம். அப்ப தடை ஆருக்கு 2 ஓம். செப்பு கம்பிர நீளம் 20 மீட்டர். உங்க நீளத்துக்கு 20 போடணும். தடைத்திறன் சொல்லப்பட்டிருக்கு 1.7 தர 10 வெயிட். சொல்லுங்க, அது 10 சய எத்தனை இருந்துச்சு? 4ஆ? எனக்கு கொஞ்சம் அது கிளியர் இல்லாம இருக்கு.
10 சய 8னா. ஓகே, அப்ப பாருங்க, ரோட பெருமானம் 1.7 தர 10 சய 8, நீளத்தில பெருமானம் 20. அப்ப கேள்வி என்னன்னா குறுக்கு வெட்டு பரப்பளவு என்ன? ஜஸ்ட் சமன்பாடுல போயிட்டு பிரதியிட்டு சுருக்க தான் இருக்கு. பிரதியிடல் அறிவு இருக்கா, சமன்பாடு தெரியுமா, சுருக்க தெரியுமான்னு பாக்குறதுக்காக தான் இந்த கேள்வி. அப்ப ஏ போயிட்டு இங்கிட்டு பெருக்கப்பட 2 வந்து பிரிப்படும். அப்ப நான் ஏ சமன் எழுதி கொள்றேன். 1.7 தர 10 சய 8 தர 20இன் கீழ் 2, ரெண்டையும் 20ஐயும் சுருக்க 10. அப்ப ஆன்சர் 17 தர, இந்த 10 இங்க வந்து பெருக்கப்பட்டுருமேனா 17 தர 10 சய 8. ஓகே, அல்லது 17 தர 10 சய 8 மீட்டர் இருக்கு தானே. அப்ப சரியான ஆன்சர் நாலாவது ஆன்சர். சரி, கவனிங்க, அடுத்த கேள்விக்கு போவோம். ஓகே, அப்ப கவனிங்க, இந்த கேள்வியை பாருங்க. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கேள்விதான். சரியா? நாங்க நிதானமா இந்த கேள்வியை யோசிச்சு செய்யணும். பாருங்க என்ன விஷயம்னு சொல்றேன். ஓகே, பாருங்க, இந்த மாதிரி ஒரு சுற்று கொடுத்துருக்காங்கன்னா இப்படி அலுமினியம் இருக்கு, இல்ல செப்பு இருக்கு, ஓகே, கீழே மின்கலம் ஒண்ணு இருக்கு. உருவில் காணப்படுகின்றவாறு ஒரே குறுக்கு வெட்டு பரப்பளவு. அப்ப ரெண்டுடையும் பரப்பளவுகள் சமன். நான் இங்க தடைக்குரிய சமன்பாட்டை இங்கிட்ட எழுதி கொள்றேன். ஆர் சமன் ரோ எல்லின் கீழ் ஏ. அப்ப ரெண்டுக்குமே பரப்பளவு ஏ சமனா இருக்கு, பரப்பளவு ஏ சமனாம். அடுத்து சம நீளத்தையும் உடைய ஒரே குறுக்கு வெட்டு பரப்பளவும் ஒரே நீளத்தையும் உடைய இரு அலுமினிய செப்பு. அப்ப நீளமும் சமன், பரப்பும் சமன், நீளமும் சமன். அப்ப அதோட தடை எதுல தங்கி இருக்க போதான்னா தடை திறன்ல. திரவியம் மாறினா தடைத்திறன் மாறும் ஏன்னா, அப்ப ரெண்டும் வேற வேற திரவியங்கள், அப்ப கட்டாயம் வேற வேற தடைத்திறன் தான் வரப்போகுது. பாப்பாம், இரு அலுமினிய செப்பு கம்பிகள் ஓட்டம் பாயத்தக்கதாக ஒன்றோடு ஒன்று தொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கம்பியையும் பற்றிய உண்மையான கூற்று. எனக்கு சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, ரெண்டுடையும் பரப்பு சமன் நீளம் சமன்னு சொல்லிட்டாங்க தானே. அப்ப ரெண்டுடையும் தடை சமனா இருக்குமா இருக்காதா? அதை மட்டும் சொல்லுங்க. ரெண்டுடையும் தடை சமனா இருக்குமா இருக்காதா?
ஓகே, நிச்சயமா ரெண்டுடையும் தடை சமனா இருக்க வாய்ப்பில்லைனா, ஏன்னா ரெண்டுக்கும் வேற வேற தடை திறன், ஆகவே தடை சமனா இருக்காது. ஓகே, இப்ப பாப்போம். இப்ப இங்கிட்டு வரைஞ்ச சுற்றுக்கு வருவோம். ஓகே, இந்த சுற்றை நான் திரும்ப ஒருக்கா இப்படி வரைகிறேன், திரும்ப ஒருக்கா இப்படி வரைகிறேன். சரியா? இது அலுமினியம், இது செப்பு. கீழே ஏதோ ஒரு அழுத்தம் 20 வால்ட்ன்ற அழுத்தம் கொடுக்கறதா வச்சுக்கொள்வோமே. இப்ப சொல்லிட்டீங்க ரெண்டுடையும் தடை சமன் இல்ல, ரெண்டுடையும் தடை சமன் இல்ல, R1 R2ன்னு வேற வேற பெருமானம். ஓகே, இப்ப என்ன சொல்லுங்க? சரியா, ஆன்சருக்குள்ள பிறகு வருவோம். ரெண்டுக்கும் தடை சமன் இல்லை தானே? அப்ப இந்த ரெண்டுக்கும் குறுக்க உள்ள அழுத்த வீழ்ச்சி சமனா இருக்குமா இருக்காதா? ரெண்டுக்கும் குறுக்க வீழ்ச்சி அடைய போற அழுத்தம் சமனா இருக்குமா இருக்காதா? சரி, அப்ப தடை சமன் இல்லாட்டி அழுத்தம் பிரியும். ஏன்னா பிரியக்குள்ள சமனா பிரியாது. ஏன்னா தடை தான் சமன் இல்லையே, அப்ப அழுத்தம் சமனா பிரியாது, வேற வேற அழுத்தம் தான் வரும். இப்ப அடுத்து என்ன சொல்லுங்க, மின்னோட்டம் தொடர்பா சொல்லுங்க பாப்போம். இந்த இப்படி ஒரு மின்னோட்டம் போகுதுன்னா சொல்லுங்க, ரெண்டுலையும் உள்ள மின்னோட்டங்கள் சமனா இல்லையா? ரெண்டுலையும் உள்ள மின்னோட்டங்கள் சமனா இல்லையா? ஓகே, ரெண்டுலையும் உள்ள மின்னோட்டம் சமன். தொடரா இருந்தா மின்னோட்டம் பிரிய போறது இல்லையே. ஓகே, அப்ப இதை வச்சுதான் இப்ப நாங்க ஆன்சர் பண்ண போறோம். ஓகே பாருங்க, முதலாவது ஆன்சர் இது ஒருன்னு இருக்கு, அது இருன்னு வரணும். இரு கம்பிகளுக்கும் குறுக்கே சம வால்டளவு வீழ்ச்சிகள், சம வால்டளவு வீழ்ச்சி அப்படின்றது பிழை என்ன? ஓகே, வெவ்வேறு ஓட்டம் அதுவும் பிழை. அப்ப மோலா நிச்சயமா பிழை. அடுத்து இரு கம்பிகளுக்கும் குறுக்கே சம வால்டளவு, சம வால்டளவு பிழை. மூணாவது இரு கம்பிகளுக்கும் குறுக்கே வெவ்வேறு வால்டளவு சரி, சமனா இருக்காது, வால்டளவு சமனா இருக்காது. அதே வேளை அவற்றினூடாக சம ஓட்டங்கள் பாய்கின்றன. சரிதானே? அதே சம ஓட்டம் பாயுது. அப்ப மூணாவது சரியான ஆன்சர். நாலாவது அஞ்சையும் பார்த்துட்டு வருவோம். இரு கம்பிகளுக்கும் குறுக்கே வெவ்வேறு வால்டளவு சரி, வெவ்வேறு ஓட்டம்ன்றது பிழை. ஓகே, வெப்ப விரய வீதம் சமனா இருக்காது. வெப்ப விரய வீதம் இனிதான் படிப்போம், அது வந்து சமனா இருக்காது, விரயமாகிற வலு சமனா இருக்காது. அப்ப நாங்க படிச்சதை வச்சு ஆன்சருக்குள்ள வந்துடலாம். சரியா? வால்டளவு வேற வேற, மின்னோட்டம் சமனா இருக்கும். ஓகே, சரி, இப்ப பாப்போம் அன்னைக்கு படிச்சதுல தொடர்ச்சியான இது பாஸ் பேப்பர் கேள்வி செய்திருக்கோம். அன்னைக்கு படித்த விஷயங்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இன்னும் அன்னைக்கு படித்த விஷயங்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு செய்ய வேண்டிய பாஸ் பேப்பர் கேள்விகள் இருக்கு. பட் இன்னும் சில விஷயங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரியான பாஸ் பேப்பர் கேள்விகளுக்குள்ள வருவோம்.
சரி பாருங்க, நாங்க இன்னைக்கு அடுத்த கன்செப்டுக்கு போக போறோம். மின் சக்தி, மின் வலு, இது தொடர்பான விஷயங்கள் பார்க்க போறோம். ஓகே சரி கவனிங்க, இந்த நோட்ஸ் இருக்குன்னு நோட்ஸுக்கு திரும்ப வாரேன்னா ஓகே பாருங்க, சமன்பாடு எழுதுறேன். மின் சக்திக்குரிய சமன்பாடு, மின் சக்தி ஹெச்சுக்குரிய சமன்பாடு H சமன் VIT. சரி, மின்சக்தி ஹெச்சுக்குரிய சமன்பாடு H சமன் VIT. இதான் மின்சக்திக்கான சமன்பாடு. ஓகே சரி, இது அடிப்படை சமன்பாடு. இல்ல வீணா அழுத்த வேறுபாடு, ஐனா மின்னோட்டம், டீனா நேரம். பாருங்க, வீணா அழுத்த வேறுபாடு, ஐனா மின்னோட்டம், டீனா நேரம். ஓகே, இப்ப இந்த சமன்பாடை வச்சுக்கொண்டே இன்னும் ரெண்டு சமன்பாடு நான் மின்சக்திக்கு எடுக்க போறேன். இதை வச்சுக்கொண்டு இன்னும் ரெண்டு சமன்பாடு பார்க்க போறோம். அதை எப்படி பார்க்க போறோமா இருந்தா உங்களுக்கு தெரியும், ஓமின் விதிக்குரிய சமன்பாடு we Saman IR தானே. இதுதான் ஓமின் விதிக்குரிய சமன்பாடு. ஏன்னா we Saman IR. அப்ப பாருங்க, இந்த இதுல உள்ள விக்கு பதிலாக நீங்க என்னத்தை பிரதியிடலாமா இருந்தா IR பிரதியிடலாம். விக்கு பதிலாக IR போடுற தர இந்த ஐ அப்படியே வரும், என்ன ஐ தர டி. அப்ப இப்ப சமன்பாடு வரப்போகுது, சக்திக்குரிய சமன்பாடு H சமன் ஐ வர்க்கம் RT. சக்திக்குரிய சமன்பாடு H சமன் ஐ வர்க்கம் RTன்னு இப்ப இன்னொரு சமன்பாடு வந்திருக்கு. அப்ப பாருங்க, முதல்ல ஒரு இது அடிப்படை சமன்பாடு. அந்த H சமன் VIT தெரிஞ்சிருந்தாலே நீங்க மற்ற சமன்பாடுகளை எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்ப பாருங்க இன்னொரு விஷயம் செய்ய போறேன். முதல்ல விக்கு பதிலாக தானே ஐஆர்னு போட்டேன், இந்த விக்கு பதிலாக ஐஆர்னு போட்டேனா, இப்ப இதுல அது நான் சொல்றேன் ஐ சமன் வியின் கீழ் ஆர். அப்ப பாருங்க, இந்த சமன்பாட்டுல உள்ள இந்த ஐக்கு பதிலா இப்ப நான் என்ன போட போறேன்னா அந்த வியின் கீழ் ஆரை போடுறேன். அப்ப பாருங்க, H சமன் வி தர, நான் இந்த வி அப்படியே இங்க போட்டேன், ஐக்கு பதிலா வியின் கீழ் ஆர் தர டி. அப்ப இப்ப சக்திக்குரிய சமன்பாடு வருது வி வர்க்கத்தின் கீழ் ஆர் தர டி. ஏன்னா அப்ப இந்த மாதிரி மின்சக்திக்கு மூணு சமன்பாடுகள் இருக்கு. மூணையுமே அப்படியே பாடமாக்கணும்னு அவசியம் இல்லை. கட்டாயம் இந்த முதலாவது சமன்பாடு தெரிஞ்சிருந்தா அதை வச்சுக்கொண்டு அடுத்த ரெண்டு சமன்பாட்டை நாங்க உருவாக்கி கொள்ளலாம். ஓகே, எப்படி உருவாக்குற என்று விளங்கிச்சு தானே? அதையும் ஓமின் விதி சமன்பாடையும் பயன்படுத்தி அடுத்த ரெண்டு சமன்பாடுகளையும் உருவாக்கி கொள்றோம். சரி, இப்ப கவனிங்க. அப்ப இந்த சக்திக்கு இப்படி மூணு சமன்பாடு இருக்குன்னு தெரியும்.
அடுத்த விஷயம் பார்ப்போம். வலு தொடர்பான விஷயங்களை பார்த்துட்டு வருவோம். ஓகே, வலு அதையும் கழிச்சு முடிச்சிடுறேன். பாருங்க, வலுவுக்குரிய சமன்பாடு சக்தியின் கீழ் நேரம். வலுவுக்குரிய சமன்பாடு சக்தியின் கீழ் நேரம். ஏன்னா இது அடிப்படை சமன்பாடு வலுவுக்கு. இப்ப நாங்க ஏற்கனவே பார்த்தோம், இந்த சக்திக்கான சமன்பாடு VITன்னு போடலாம்னு பார்த்தோம் தானே. அப்ப ஹெச்சுக்கு பதிலாக VITன்னு போடுறேன். அதை நேரத்தால பிரிக்கிறேன். அப்ப இதுல டீயும் டீயும் வெட்டுப்பட பாருங்க, இப்ப வலுவுக்குரிய சமன்பாடு என்னன்னு வருது? பி சமன் விஐ. ஏன்னா பி சமன் விஐ அப்படின்னு ஒரு புதிய சமன்பாடு வருது வலுவுக்கு. அப்ப இது அடிப்படை சமன்பாடு. அதுல இருந்து இந்த சமன்பாடை எடுத்துக்கொள்ற. அப்ப இது ரெண்டும் பாடமாக்கின மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப இதுல இருந்து இன்னும் ரெண்டு சமன்பாடு எடுக்க போறேன் பாருங்க. பி சமன் இந்த இதுல காணப்படுற இந்த விக்கு பதிலா நீங்க ஐஆர்னு போடலாம் தானே. ஓகே, அப்ப நான் விக்கு பதிலா பிரதிடுறேன் ஐஆர் தர இந்த இதுல உள்ள ஐ அப்படியே திரும்ப இங்க வருது. அப்ப வலுவுக்குரிய இன்னொரு சமன்பாடு ஐ வர்க்கம் ஆர். ஓகே, வலுவுக்குரிய இன்னொரு சமன்பாடு ஐ வர்க்கம் ஆர். இப்ப அடுத்து பாருங்க, இந்த ஐக்கு பதிலா நீங்க என்னன்னு போடலாமாக இருந்தா வியின் கீழ் ஆர் அப்படின்னு பிரதியிடலாம். அப்ப வலுவுக்குரிய சமன்பாடு வி வர்க்கத்தின் கீழ் ஆர் அப்படின்னு இன்னொரு சமன்பாடும் வரும். அப்ப இதெல்லாம் வலுவுக்குரிய சமன்பாடு. எல்லா நாலு சமன்பாடையும் அப்படியே ஒப்புவிக்கிற இல்லை, பாடமாக்குற இல்லை, சரியா? இது ரெண்டும் தெரியும். அப்ப அதுகள்ல இருந்து வலுவுக்குரிய சமன்பாடை எடுக்க தெரியணும். இப்ப பாருங்க, வலுட அலகு தொடர்பா கதைக்கிறேன். வலுவின் அலகு பாருங்க, வலுவுக்குரிய சமன்பாடு சக்தியின் கீழ் நேரம். என்ன? சக்தியின் கீழ் நேரம். சக்தியோட அலகு ஜூல், நேரத்தோட அலகு செகண்ட். அப்ப வலுவின் அலகு ஜூல் செகண்ட் -1 தானே. இப்ப வலுவுக்கு நீங்க படிச்ச வேறொரு அலகு எனக்கு சொல்லுங்க பாப்போம். இது இல்லாம வலுவுக்கு நீங்க படிச்சிருக்கக்கூடிய வேறொரு அலகு. நான் இங்க என்ன சொல்லிட்டேன், இந்த சமன்பாடுல இருந்து வலுவோட அலகு ஜூல் செகண்ட் -1. நீங்க சொல்லுங்க வேறொரு அலகு. ஓகே, வலுவுக்கு நாங்க இது இல்லாம இன்னொரு அலகும் கதைக்கலாம், வாற்று. வலுவின் அலகு வாற்று அப்படின்னு சொல்லிக்கொள்வோம் தானே. சரி, இருக்கட்டும். இப்ப பாருங்க, இப்ப இன்னொரு விஷயம் சொல்லிட்டு வரையில இந்த இதுல இருந்து நீங்க சக்திக்கான சமன்பாடு எழுதி கொள்ளலாம், வலுத்தர நேரம்.
சக்திக்கான சமன்பாடு வலு தர நேரம். சரிதானே? இப்ப பாருங்க, இப்ப சக்திக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சக்திக்குரிய அலகு ஜூல். சின்ன கிளாஸ்ல இருந்து படிச்சுக்கிட்டு வரோம், சக்திக்குரிய அலகு ஜூல். அப்ப அது இல்லாம இன்னொரு அலகு சொல்ல போறேன். வலுட அலகு வாட்டுன்னு போடலாம் தானே, அதை போடுறேன். நேரத்துக்கு பதிலா செகண்ட்னு போடுறேன். அப்ப சொல்லுங்க, வாட் செக்கனும் எதுக்குரிய அலகாகத்தான் வருதா இருந்தா சக்திக்குரிய அலகு தான். சரியா? வாட் செகண்ட்னு கொடுத்துட்டா சக்திக்குரிய அலகு. பாருங்க, வாட்னா வலுட அலகு, எஸ்னா நேரத்திட அலகு, செகண்ட்றது நேரத்திட அலகு. அப்ப வலுவையும் நேரத்தையும் பெருக்கி விட்டா சக்தி வந்துடும் என்ன? அப்ப what second சக்திக்குரிய அலகு. சரி, ஓகே. அப்ப கவனிங்க, அதுல இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் காய்க்க போறேன். சரி, இப்ப பாருங்க, சக்தி சமன் வலுத்தர நேரம் என்ன? ஓகே, இப்ப வலுவுக்கான அலகு வாட்டுன்னு பார்த்தோம் தானே. என்ன சொல்லுங்க, கிலோ வாற்று இது எதன் அலகு? கிலோ வாற்று இது எதன் அலகு? என்ன பௌதீக கணியத்தின் அலகு கிலோ வாட் சொல்லப்படுறது? சரி, இப்ப பாருங்க, இது எளிமையா பார்ப்போம் நாங்க. மீட்டர் அப்படின்றது தூரத்தின் அலகு தானே. கிலோமீட்டர் அப்படின்றதும் தூரத்தின் அலகு என்ன? சென்டிமீட்டர் அப்படின்னாலும் அதுவும் தூரத்தின் அலகு என்ன? மில்லி மீட்டர் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் தூரத்தின் அலகு தான். அப்ப இந்த கிலோ, சென்டி, மில்லி அப்படின்றதெல்லாம் மடங்குகள், உபமடங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதே மாதிரிதான் பாருங்க, கிராம்னா திணிவின் அலகு, கிலோகிராம்னாலும் திணிவின் அலகு, மெகா கிராம்னாலும் திணிவின் அலகு தான். ஓகே, அப்ப மேல சொன்ன பாருங்க, வாற்றுனா சாரி, வாற்றுனா வலுவின் அலகுனா கிலோவாட்டுன்னு சொன்னாலும் அது எதன் அலகுன்னு தான் வருமாக இருந்தா வலுவின் அலகுல, வலுவின் அலகு தான். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. ஓகே, இப்ப பாப்பா, ஒரு கிலோவாட்டு எத்தனை வாற்று? இத சொல்லுங்க, ஒரு கிலோவாட்டு எத்தனை வாற்று? அந்த கிலோமீட்டர், மீட்டர், கிலோகிராம், கிராம் இதுகளை வச்சுக்கொண்டே நீங்க சொல்லலாம். ஒரு கிலோவாட்டு எத்தனை வாற்று?
ஓகே, அப்போ 1 கிலோவாட்டு 1000 what. சரியா? 1 கிலோவாட் 1000 what. சரி, இப்ப பாருங்க. சரியா, இங்க வரேன். இந்த வலுவுக்கு நான் முதல் சொன்னேனே, இந்த இங்க என்ன சொல்லியிருந்தேனே, வலுவுக்கு பதிலா நீங்க வாட்டுன்னு பிரதியிடலாம், நேரத்துக்கு பதிலா செகண்ட்னு பிரதியிடலாம்னு சொல்லி. அப்ப இப்படி பிரதியிட்டா கிலோவாட்டு செகண்ட், இப்படி பிரதியிட்டாலும் அதுவும் சக்தியின் அலகு தான். ஓகே, இதுவும் சக்தியின் அலகு தான். சொல்லுங்க, நேரத்துக்கு செகண்ட்னு சொல்ற மாதிரி வேற என்னென்ன அலகுகள் இருக்கு? நேரத்துக்கு செகண்ட்னு சொல்ற மாதிரி வேற என்னென்ன அலகுகள் இருக்கு? நேரத்தை அளக்கக்கூடிய வேற அலகுகள். இப்ப நாங்க தூரத்துக்கு metre, centimetre, millimetre, megametre, கிலோமீட்டர்னு எல்லாம் காய்க்கிறோம் தானே. நம்ம நேரத்துக்கு செகண்ட் இருக்கு, வேற. ஓகே, நிறைய நீங்க சொல்லலாம். மணித்தியாலம், நிமிடம், நாள், வருடம், இது எல்லாமே நேரம் தான். சரியா? கிழமை, இது எல்லாமே நேரம் தான். சரியா? அப்ப கிலோவாற்று தர நிமிடம் அப்படின்னு போட்டா அதுவும் சக்தியின் அலகு தான். ஏன்? வலுவையும் நேரத்தையும் பெருக்கிறோம். உங்களுக்கு பொதுவா கேட்கக்கூடியது கிலோவாற்று அவர், இந்த இது கேட்பாங்க பொதுவா. அப்ப கிலோவாற்று அவர் வலுவையும் நேரத்தையும் பெருக்கிறோம் தானே, அப்ப அதுவும் சக்தியின் அலகு தான். சரியா? அதுவும் சக்தியின் அலகு தான். பாருங்க, இப்ப இதை நான் ஜூலுக்கு மாத்த வேண்டி வருது. ஜூலுக்கு மாத்த வேண்டி வந்தா சக்திக்கு உங்களுக்கு வளமையான அலகு தெரியும் பாருங்க. இந்த இங்க உள்ள ஜூல் தானே சக்தியோட வளமையாக அலகு. அப்ப நான் இப்ப சொல்லிட்டேன் சக்தியோட அலகு கிலோ வாட் அவர்னு சொல்லிட்டேன். இதை ஜூலுக்கு மாத்த வேண்டி வந்தா நீங்க வேற எதுவும் செய்ய தேவையில்ல. இதுல உள்ள கிலோ வாட்டுக்கு பதிலா கிலோ வாட்டை வாட்டுக்கு மாத்தி போடுங்க. முதலே சொல்லிட்டீங்க, ஒரு கிலோ வாட்டுன்றது எத்தனை வாட்டு? 1000. அடுத்து சொல்லுங்க, ஒரு மணித்தியாலம் எத்தனை செகண்ட்? ஒரு மணித்தியாலம் எத்தனை செகண்ட்? ஓகே, 3600. அப்ப 1000 தர 3600. சரியா? அப்ப ஒரு கிலோ வாட்டுன்றது பாருங்க 36 தர 10ன் 5ஆம் அடுக்கு ஜூல் அல்லது what second அப்படின்னு சொல்லலாம். சரியா? 36 தர 10ன் 5ஆம் அடுக்கு. சரி, இதுல இன்னொரு கேள்வி கேட்கிறேன், சொல்லுங்க. 100 கிலோவாட்டு மணித்தியாலம், 100 கிலோவாட்டு மணித்தியாலம், இதை ஜூலுக்கு மாத்தி சொல்லுங்க, எனக்கு என்ன ஆன்சர்? உங்களுக்கு தெரியும் கிலோவாட்டு மணித்தியாலம் சக்தி அலகு. ஏன்னா இதை ஜூலுக்கு மாத்தி சொல்லுங்க, என்ன ஆன்சர்? 100 கிலோவாட்டு மணித்தியாலம்னா எத்தனை ஜூல்?
ஓகே, பாருங்க, 100 தர இந்த கிலோவாற்ற வாற்றுக்கு மாத்த 1000தால பெருக்கிறேன், மணித்தியாலத்தை செகண்டுக்கு மாத்த 3600ஆல பெருக்கிறேன். அப்ப 36, இந்த 36 எடுக்கிறேன், 2 5 7 0 ஏன்னா அப்ப 36 தர 10இன் 7ஆம் அடுக்கு ஜூ. ஓகே, 36 தர 10இன் 7ஆம் அடுக்கு ஜூ. சரி, இப்ப நாங்க எங்களோட டியூப்ல பாருங்க, சக்திக்குரிய சமன்பாடு படிச்சிருக்கோம், வலுவுக்குரிய சமன்பாடுகள் படிச்சிருக்கோம். இதை வச்சு எப்படி கேள்வி செய்ய போறோம் அப்படின்றத பார்ப்போம். 2016 பெஜாக்களுக்கு வியாழக்கிழமை எக்ஸாமுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய தேவைப்படும். சரி, அப்ப நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க. இயன்ற அளவுக்கு நாங்கள் அந்த வியாழக்கிழமை எக்ஸாமுக்கு முதல்ல இந்த சக்தி வலு சார்ந்த நிறைய கேள்விகள் செய்து பார்ப்போம். சரி, அப்படியே அப்போ லெஃப்ட் ஆயிட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு அப்புறம் ரீஜாயின் ஆகிக்கொள்ளுங்க.